ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். எப்போதுமே கல்விக்கு தனி சிறப்பு உண்டு. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்வி செல்வமே உயர்ந்த செல்வம். அந்த கல்விக்கு அதிபதியாய் நாம் அனைவரும் வணங்குவது சரஸ்வதி தேவியை. அந்த சரஸ்வதிக்கும் ஒரு குரு உண்டு. அவரே ஞான குருவான ஹயக்ரீவர். அம்பிகையின் நாமங்களை உலகுக்கு அகத்தியர் வாயிலாக லலிதா சகஸ்ரநாமமாக வெளிப்படுத்தியவர் ஹயக்ரீவரே. ஞானமும் கல்வியும் நமக்கு இரு கண்கள். அழிவற்ற ஆனந்தத்தை தரக்கூடியது ஞானம் ஒன்று மட்டுமே. அத்தகைய ஆனந்தத்தையும் ஞானத்தையும் கல்வியையும் பெற ஹயக்ரீவரை நாம் தியானிக்க வேண்டியது அவசியம். அறியாமை என்னும் இருளிலிருந்து ஞானமாகிய ஒளியை நோக்கி நம்மை அழைத்துச் செல்லும் ஞான ஆச்சாரியனாக விளங்குகிறார் ஹயக்ரீவர். இந்த ஹயக்ரீவரின் அருள் பெற்றவர் ஸ்ரீ வாத்திராஜர். மத்வாச்சாரியார் பற்றி நாம் நேற்றைய பதிவில் பார்த்தோம். அந்த மத்வாச்சாரியாரால் நிர்மாணிக்கப்பட்ட அஷ்ட மடங்களில் ஒன்று சோதை மடம். அந்த மடத்தின் பீட்டாதிபதியாகவும் பிறக்கும் போதே தங்க தாம்பாளத்தில் ஏந்தப்பட்டவர், பிறந்ததிலிருந்து ஸ்ரீமடத்தின் அபிஷேக பாலை உண்டு வளர்ந்தவர். இவ்வளவு சிறப்புக்குரிய ஸ்ரீ வாதிராஜர் பற்றி நாம் இந்த தினத்தில் தெரிந்து கொண்டு குருவருளை பெறுவோம். தற்போது பள்ளியில் பரீட்சை நேரம் வேறு. அதனால் அனைவரும் இவரது சரித்தம் அறிந்து குழந்தைகள் வெற்றி பெற வேண்டிக் கொள்ளலாம். நம்ம பதிவுக்குள்ள போகலாம். மத்வரின் வழியை பின்பற்றுபவர்களுக்கு அவர் ஸ்தாபித்த 8 மடங்கள் பற்றி தெரிந்திருக்கும். நாம் நேற்றைய பதிவில் பார்த்தோம். அந்த 8 மடங்களின் தலைமை குருவாக இருப்பவரே மாறி மாறி அந்த உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் கோவிலின் செய்து வருகின்றனர். இன்றளவும் அப்படியே நடக்கிறது. அதில் ஒன்று சோதை மடம். அது குருவாக, தலைமை குருவாக இருந்தவர் வாகீச தீர்த்தர். அந்த வாகீச தீர்த்தர் ஒரு முறை ஒரு ஊருக்கு சென்றிருந்தார். அப்போ ஒரு தம்பதிகள் அவர்கிட்ட வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறா. எங்களுக்கு கல்யாணமாகி ரொம்ப நாளா குழந்தை பேர் இல்ல, அதனால உங்களோட ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறா. வாகீச தீர்த்தர் ஒரு மகான் இல்லையா, நடக்க போவதை அறிந்தவர். அதனால அவர் சொல்றார், உங்களுக்கு குழந்தை பிறக்கும், அதுவும் ஆண் குழந்தையாகவே பிறக்கும். ஆனால் அந்த குழந்தை பிறந்த உடனேயே நீங்கள் அதை எங்களுடைய மடத்துக்கு குழந்தையை தந்து விட வேண்டும், அதற்கு சம்மதமான்னு சொல்லி கேட்கிறார். தம்பதிகள் கொஞ்சம் தடுமாறினர். பேசாம அப்படியே நின்னுண்டு மகானையே பாக்குறா. இவாள்கிட்ட இப்படி சொன்னா புரியாது அப்படின்னு சொல்லிட்டு வாகீச தீர்த்தர் சொல்றார், சரி நான் ஒரு யோசனை உங்களுக்கு சொல்றேன். பிறக்கும் குழந்தை வீட்டுக்குள்ள பிறந்தா அந்த குழந்தை உங்களுக்கு, ஆனா வீட்டுக்கு வெளியே பிறந்தா அந்த குழந்தை ஸ்ரீமடத்துக்கு, இது சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அவளுக்கு போன உயிரை திரும்பி வந்தது போல இருந்தது. சரி சரி, நம்ம வீட்டுக்கு வெளியில பிறந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே பிறக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறா. வாகீஷ தீர்த்தர் அவளுக்கு மந்திராட்சதையும் கொடுத்து அவளை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறார். ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறா. வாகீஷ தீர்த்தரின் வாக்கும் பலித்தது. கௌரிபாயின் வயிற்றிலும் ஒரு குழந்தை உதித்தது. பட்டருக்குத்தான் கவலை ரொம்ப அதிகமாச்சு. மனைவிய கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறார். அவளை வெளியே எங்கேயுமே அனுப்பாம தானே எல்லா வெளி வேலைகளையும் கவனிச்சுன்னு வர்றார். ஒரு வீட்டுக்கு பின்னாடி கொல்ல பக்கத்துக்கு கூட தன்னுடைய மனைவியை அவர் எந்த இடத்துக்குமே அனுப்புறது இல்ல. இப்படி இருந்தா எப்படியா இருந்தாலும் பிரசவம் வீட்டுக்குள்ளேயே தான் நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடைய அவ இருக்கா. நாட்கள் இப்படியே நகர்ந்தது. கௌரிபாய் நிறை கர்ப்பிணியானா. வீட்டுக்கு திடீர்னு ஒரு விருந்தினர் வரா. வேற வழி இல்ல. அதனால கர்ப்பிணியான அந்த கௌரிபாயி சாப்பாடெல்லாம் தயார் செய்து அவளுக்கு பரிமாறி அவளை கவனிக்கிறா. அப்போ அத மாதிரி பரிமாறின்னு இருக்கிற போது அவ வீட்டு கொல்லை பக்கம் திறந்திருக்கு. அங்கேருந்து ஒரு மாடு உள்ளுக்குள்ள வருது. அது அவரோட வீட்டை சேர்ந்த மாடு இல்ல, வேற எங்கேருந்தோ ஒரு மாடு வருது. இங்க ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். மாடுன்ற சொல்லுக்கு செல்வம்ன்ற ஒரு பொருளும் உண்டு. அதான மாடு உள்ள நுழைந்ததுக்கு காரணம் இங்க உலகத்துக்கே உண்டான ஒரு செல்வம் ஒண்ணு இருக்கு இங்க, அத வந்து நீங்க வைத்துக்க கொள்ள போகிறீர்களா அப்படின்ற மாதிரியான பொருளாமா அப்படின்றத சொல்லும் போல இருக்கு. ரெண்டு பேரும் இப்படி சாப்பிட்டு இருக்கிற போது வேற வழி இல்லாம கௌரிபாய் அங்கேருந்து வீட்டுக்கு வெளியே வந்த மாட்டை விரட்டிண்டே வரா. அவள்கிட்ட இருந்து நகர்த்திண்டு அவ சாப்பிட்டு விரட்டிண்டே போறா. திடீர்னு அது ஓட ஆரம்பிச்சோடனே அப்படியே போனவ அப்படியே வீட்டுக்கு வெளியில போயிட்டு உள்ளது அவளுக்கு அப்பதான் தெரியறது. ஆகா என்னடா அது நம்ம வந்திருக்கோமா, சரி நம்ம திரும்ப வீட்டுக்கு போவோம் அப்படின்னு வரப்போது அவளுக்கு திடீர்னு பிரசவ வலி அதிகமாயிடுறது. அவளால வீட்டை நோக்கி போக முடியல. அங்க இருந்த ஒரு மரத்தடியிலே உட்கார்ந்துடுறா. அவளால நடக்க முடியல. அப்போ பார்த்தா அந்த வாசல்ல அவ வீட்டு வாசல்ல ஸ்ரீமடத்தை சேர்ந்த ரெண்டு பேர் வந்து நிக்கிறா. என்னன்னு போய் பாக்குறார் பட்டர். அவ கையில ஒரு தங்க தாம்பாளம் இருக்கு. அவ வந்து அந்த தங்க தாம்பாளத்தை கொடுத்து குழந்தை வந்து பூமியில படுறதுக்கு முன்னாடி அதை இந்த தங்க தாம்பாளத்துல ஏந்தணும்னு வாகீச தீர்த்தர் சொன்னதா சொல்லி அவ சொல்றா. பட்டர் கலங்கி போறார். அப்போதான் மாட்டை துரத்தின்னு போன மனைவி வந்து வீட்டுக்குள்ள இன்னும் நுழையல அப்படின்றதே அவருக்கு தெரிய வருது. வெளியே ஓடி போய் பாக்குறார். அப்போ அங்க ஒரு தேஜோமயமா ஒரு ஒளிமயமா ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அவளுக்கு செய்வதறியாது என்ன பண்ணதுன்னே புரியல. தன் கையில இருந்த அந்த தங்க தாம்பாளத்துல அந்த குழந்தையை ஏந்தினார் பட்டர். வேற வழி இல்ல, நிபந்தனையில நாம ஜெயிப்போம்னு நினைச்சோம், இறைவனுடைய அருள் இப்படி இருக்கு, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி குழந்தைய எடுத்துன்னு போய் ஸ்ரீமடத்துல கொண்டு வாகீச தீர்த்தத்தை ஒப்படைச்சிடுறார். அவர் சொன்னபடியே பேசி ஒப்புத்தின்றபடியே பட்டரை பாக்குறார் வாகீசர். உலகுக்கு உய்வதற்காக ஒரு குழந்தைய நீங்க பெற்றெடுத்திருக்கீள், அதனால உங்களுக்கு கண்டிப்பாக இன்னொரு குழந்தை பிறக்கும்னு அருள் புரிகிறார். அந்த குழந்தை உங்க குழந்தையாகவே இருப்பான்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றார். மடத்துக்கு ஒப்படைக்கப்பட்ட அந்த குழந்தைக்கு சுவாமியின் அபிஷேக பாலையே ஊட்டி வளர்க்கிறார் வாகீஷ தீர்த்தர். கூடவே குழந்தைக்கு ஞானமும் ஊட்டப்பட்டது. அந்த குழந்தை தான் ஸ்ரீ வாதிராஜர். இன்னும் அவர் வாழ்வில் நடந்த அற்புதங்களை நம்ம தெரிந்து கொள்ளலாம். வாதிராஜர் மடத்தின் அதிபதியாக ஆன சமயம் அந்த மடத்தை ஒட்டி ஒரு தனியார் ஒருவருடைய நிலம் இருக்கு. அது மிகப்பெரிய பரந்த நிலமா இருக்கு. அந்த தோட்ட உரிமையாளர் வந்து, நிலத்து உரிமையாளர் வந்து அங்க கடலை பயிர் போட்டிருக்கார். அது செழிப்பா நன்னா வளர்ந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் போனா அந்த கடலை பயிராக்கி எடுக்கலாம், அறுவடை நிலை வருது. தினம் போல அன்னைக்கும் அந்த நிலத்து சொந்தக்காரர் வந்து அந்த நிலத்தை போய் பார்வையிட போறார். அப்போ அங்க பார்த்தா அந்த ஒரு பகுதியில உள்ள பயிர்கள்லாம் ரொம்ப சேதமாயிருக்கு. ரொம்ப கவலைப்பட்டுன்னு அப்படி வீட்டுக்கு திரும்புறார் அந்த தோட்ட உரிமையாளர். திரும்பவும் மறுநாளும் போய் பாக்குறார். அதே மாதிரியே இன்னொரு பக்கம் இன்னும் சில பகுதிகள்லாம் சிதிலமாயிருக்கு. ஆகா, யாரோ வந்து இதை திருடி திங்குறா, சேதம் பண்றா, எப்படியாவது இதோட உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைச்சுட்டே சரி ராத்திரி நேரத்துல போய் ஒரு பக்கம் மறைஞ்சுன்னு இருக்கலாம்னு சொல்லி மறைஞ்சிருந்து கண்காணிக்கிறார். கொஞ்ச நேரத்துல அந்த ஸ்ரீமடத்துல இருந்து ஒரு கண்ணை கூசுறது, அப்படியே ஜொலிக்கிற மாதிரி ஒரு வெண்மை நிறத்துல ஒரு குதிரை வந்து அங்க வர்றது தோன்றது. அது நேரா அந்த வயலுக்கு வந்து அந்த கடலை செடியெல்லாம் சாப்பிட்டு சேதப்படுத்துறது.
இவருக்கு கோபம் தாங்கல. அந்த நில உரிமையாளர் ஓடி போய் அந்த குதிரையை விரட்டுறார். அந்த குதிரையை அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு ஸ்ரீமடத்துக்குள்ள போய் பூந்துண்டுறது. சரி, இங்கதானே இருக்க போறது, நம்ம காலோட பாத்துக்கலாம்னு சொல்லி வீட்டுக்கு திரும்புறார் அந்த நிலத்து சொந்தக்காரர். நேர போய் மறுநாள் அந்த வாத்திராஜர் போய் முறையிடுறார். நடந்ததை எல்லாத்தையும் சொல்றார். இது என்ன நியாயமா, எனக்கு நீங்க தான் சொல்லணும்னு சொல்லி நியாயம் கேட்கிறார். ஆனா வாத்திராஜரோ இதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறார். ஸ்ரீமடத்துக்குன்னு ஒரு சொந்தமா குதிரையே கிடையாது, நீங்க சொல்றது உண்மையானே எனக்கு தெரியலன்னு சொல்றார். ஆனா நிலத்துக்காரரோ அடிச்சு சொல்றார், நான் என்னோட ரெண்டு கண்களால நடந்ததெல்லாம் பார்த்தேன். சரி, நீங்க சொல்றதுக்காக நான் இன்னைக்கு ராத்திரியும் போய் பார்க்கிறேன், பார்த்துட்டு நான் திரும்ப வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறார். அன்னைக்கு ராத்திரியும் அந்த நிலத்து உரிமையாளர் அந்த நிலத்துக்கிட்ட போய் மறைஞ்சிருந்து காவல் காத்து பாக்குறார். அந்த வெள்ளை குதிரை அதே மாதிரி அந்த மடத்துல இருந்து வெளியே வர்றது வழக்கம் போல அந்த நிலத்துக்குள்ள நுழைஞ்சு பயிர்கள்லாம் சாப்பிட்டுட்டு சேதப்படுத்துறது. கடலை செடிகள்லாம் மிதிப்பட்டு தின்னது போக மிச்சம் தான் இருக்கு. பின்ன அப்புறம் எப்படி வந்ததோ அது போலவே அந்த மடத்துக்குள்ள நுழையிறது. அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் வந்து குதிரையை துரத்திண்டே போறார். அதை பிடிக்க முடியல. சாதாரண ஒரு குதிரை ஓடினாலே அதோட வேகம் அதிகமா இருக்கும். ஆனா இது சாதாரண குதிரை இல்லையா, இது ஒரு தெய்வீக குதிரை. அது அசாதாரண வேகம், அசுர வேகமா இருக்கு. அது ஓடி போய் மறைஞ்சுடுறது. மறுநாள் காலம்பரை வாத்திராஜர் முன்னாடி போறார் அந்த தோட்ட உரிமையாளர். சுவாமி, இப்போ சர்வ நிச்சயமா தெரிஞ்சு போச்சு, நான் என்னோட ரெண்டு கண்களால பாத்துட்டேன். அந்த வெள்ளை குதிரை இந்த ஸ்ரீமடத்துல இருந்து தான் வெளியே வந்தது, என்னோட நிலத்துல பூந்து என்னோட கடலை செடியெல்லாம் சாப்பிட்டுட்டு சேதம் பண்ணிடுத்தோம், ஓடி மறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றார். வாத்திராஜருக்கும் ஆச்சரியம், என்னடா குதிரையே கிடையாது, இவர் இப்படி சொல்றாரே, என்ன பண்றது அப்படின்னு. நிலத்து சொந்தக்காரரும் திரும்ப திரும்ப அவர் சொன்னதே சொல்றார். எனக்கு நிறைய இழப்பு ஏற்பட்டு போச்சு அப்படின்னோடனே, குதிரையை அடக்கலைன்னா எனக்கு திரும்பவும் மேல மேல இழப்பு ஜாஸ்தி ஆகும், என்னால தாங்க முடியாதுன்னு சொல்லி வருத்தப்படுறார். வாத்திராஜர் அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு, சரி இழப்ப நானே ஈடு கட்டுறேன், இதுக்கு உண்டான மதிப்பு எவ்வளோன்னு நீங்க சொல்லுங்க, நான் அதை ஸ்ரீமடமே ஏத்துக்கும் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆனா ஸ்ரீமடத்துல குதிரை கிடையாது அப்படின்றத அவர் திரும்ப சொல்றார். அந்த நிலத்துக்காரர் சரி எப்படியோ நமக்கு நஷ்ட ஈடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறுதலோட போறார். போயிட்டு என்ன பண்றார், திரும்பவும் நம்ம நிலத்துக்கு போய் பார்க்கலாம், எவ்வளோன்னு மதிப்பு போடணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அங்க அவருக்கு அதிர்ச்சி காத்துன்னு இருக்கு. என்ன அப்படின்னா, ஓடோடி வரார் வாத்திராஜர்ட்ட, சுவாமி சுவாமி, ஒரு அதிசயம் நடந்திருக்கு, ஒரே மாயாஜாலமா இருக்கு. என்னன்னா எங்கெல்லாம் சேதம் ஏற்படுதோ அந்த இடத்துல எல்லாம் தங்க கடலைகளா இருக்கு சுவாமி. அந்த குதிரை சாதாரண குதிரை இல்ல, அது தெய்வீக குதிரை, நீங்களே வந்து பாருங்க அந்த அதிசயத்தைன்னு சொல்லி பரவசத்தோட சொல்றார். வாத்திராஜர் எல்லாத்தையும் கேட்டுக்கிறார். பின்னர் தியானத்துல அமர்ந்து கொள்கிறார். அவரோட கண்களுக்கு அந்த வெள்ளை குதிரையா வந்தது நிலத்துல திருவிளையாடல் புரிஞ்சது அந்த ஸ்ரீ ஹயக்ரீவன்றதை புரிந்து கொண்டார். தியானம் கலைந்தது. அந்த நிலத்து உரிமையாளரும் இந்த அற்புதம் செய்த குதிரையை நான் திரும்பவும் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறார். வாத்திராஜருக்கு உண்மை நிலை தெரியறது. இனி நீங்க அந்த குதிரையை நீங்க திரும்பவும் கண்ணுல பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த நிலத்து உரிமையாளரை எச்சரிக்கை பண்றார். இந்த விபரீத ஆசை வேண்டாம், அந்த குதிரையை இன்னைக்கு திரும்பவும் நீங்க பார்க்க முயற்சி பண்ணா உங்களுடைய கண் பார்வையே போகும் அப்படின்னு சொல்றார் வாத்திராஜர். ஆனா அந்த நிலத்துக்காரரும் பிடிவாதமாக, என்னோட கண் போனாலும் பரவாயில்ல, நான் இன்னைக்கு ராத்திரி அந்த நிலத்துக்கு போய் அந்த குதிரையை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையோட அத போறார். ராத்திரி அதே மாதிரி குதிரையும் வருது, அதை பாக்குறார். பார்த்தோன்னே அவரோட கண் பார்வையும் போறது. அந்த நிலத்துக்காரர் ரொம்ப கொஞ்சம் கவலைப்படல. ஏன்னா இது இறைவனோட பகவானோட அவதார ஸ்வரூபம், அதையே நம்ம தரிசிச்சிருக்கோம், இப்படி வந்து நமக்கு கிடைச்சிருக்கு, நம்ம பாக்கியம் பண்ணிருக்கோம்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறார். ஆனா வாத்திராஜருக்கு இதை தாங்கிக்க முடியல, ரொம்ப வருத்தப்பட்டு அதனால ஹயக்ரீவரை வேண்டிக்கிறார். அந்த நிலத்து சொந்தக்காரருக்கு கண் பார்வை திரும்பி கிடைச்சுடுறது. அந்த தெய்வீக குதிரையோட காலடிப்பட்ட அந்த என்னுடைய நிலமெல்லாம் இனிமே அந்த ஸ்ரீ மடத்துக்கே சொந்தம்னு அந்த நிலத்து சொந்தக்காரர் அந்த நிலத்தை எல்லாம் ஸ்ரீ மடத்துக்கே கொடுத்துடுறார். அன்று முதல் அந்த நிலத்தில் விளையும் கடலையெல்லாம் வேக வச்சு வெல்லம், தேங்காய் துருவல் சேர்த்து ஸ்ரீ ஹயக்ரீவருக்கு நைவேத்தியம் செய்யும் வழக்கத்தை ஆரம்பித்து வைக்கின்றார் ஸ்ரீ வாத்திராஜர். இதற்கு ஹயக்ரீவ பண்டி அப்படின்னு சொல்லப்படுறது. இப்படி சுவாமிக்காக தயாரிக்கப்படுறது இல்லையா நைவேத்தியம், அந்த நைவேத்தியத்தை ஒரு தட்டுல வச்சு தன்னுடைய இரு கைகளால பிடிச்சுண்டு தன்னுடைய தலைக்கு மேல வச்சுக்கிறார் ஸ்ரீ வாத்திராஜர். அவருக்கு பின் பக்கமா அந்த வெள்ளை குதிரை, அந்த தெய்வீக வெள்ளை குதிரை வடிவுல ஹயக்ரீவரே வந்து தன்னுடைய முன்னங்கால்கள் ரெண்டையும் வாத்திராஜருடைய தோள்களே வைத்துக்கிறாராமா. வச்சுண்டு அந்த நைவேத்தியத்தை தினமும் வந்து உண்ணுவார். ஸ்ரீ வாத்திராஜருக்கு அதுல கொஞ்சம் மிச்சம் வைப்பார். இறைவனுடைய உண்மையான பிரசாதம் இல்லையா, அதை வந்து வாத்திராஜரும் தினமும் சாப்பிடுவார். இது டெய்லி நடந்துன்னு வந்தது. எங்க போனாலும் ஒரு சிலருக்கு ஒரு விஷயங்கள் பிடிக்காம போகும் இல்லையா, உலக நியதிக்கேற்ப இங்கேயும் இந்த ஸ்ரீமட்டத்திலையும் சில பேருக்கு இந்த ஸ்ரீ வாத்திராஜருடைய வெள்ளை குதிரை வடிவுல ஸ்ரீ ஹயக்ரீவரே நேர்ல வந்து சாப்பிடுறதையும் நம்ப முடியல. அதோடு மட்டும் இல்லாம ஸ்ரீ வாத்திராஜருடைய புகழ் கீர்த்தி மேல மேல அதிகரிச்சுட்டே இருக்கு. அதை பார்த்து பொறாமை உண்டாகிறது. அதனால வாத்திராஜர் தினமும் நைவேத்தியம் பண்றார் இல்லையா, கடலை பிரசாதம், அதை தெரிஞ்சுக்கிறா. அதுல வந்து அந்த நைவேத்தியத்துல விஷம் கலந்துடுறா. வழக்கப்படி சாப்பிடுவார், அந்த பகவான் சாப்பிடுவார், வாத்திராஜனும் சாப்பிடுவார். அதனால வாத்திராஜர் இறந்து படுவார் அப்படின்னு அவ நினைச்சுக்கிறா. ஒரு நாள் அதுபடியே நைவேத்தியத்துல விஷத்தை கலந்து வச்சுடுறா. ஆனா தன்னுடைய பக்தன் ஒருவன் அநியாயமா இறந்து போறத பகவான் பார்த்துன்னு சும்மா இருப்பாரா? பக்தனை எப்பாடுபட்டாலும் காக்க மாட்டாரா என்ன? அது போலவே தான் இங்கவும் நடந்தது. விஷயத்தை புரிந்து கொண்டார் குதிரை வடிவில் வந்த ஸ்ரீ ஹயக்ரீவர். அன்றைய பிரசாதம் முழுவதையுமே அவரையே சாப்பிட்டு மயங்கி கீழே விழுந்துடுறார். ஏதோ நடந்திருக்கு, இந்த பிரசாதம் மிச்சம் இல்ல அப்படின்றத போதே புரிஞ்சுக்கிறார் வாத்திராஜர். குதிரை மயங்கி போய் கீழே விழறத பார்த்துட்டு பகவான் தியானம் பண்றார். அப்போ தியானம் பண்ணி வாத்திராஜ குள்ளா அப்படின்ற ஒரு வகை கத்திரிக்காயை வேக வைத்து அந்த குதிரைக்கு கொடுக்கிறார். அந்த விஷம் நீங்கி அந்த குதிரை துள்ளி குதிச்சு எழுந்துக்கிறது. அதனால ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்துல வரும் ஹயக்ரீவ ஜெயந்தி அன்று இந்த நைவேத்தியத்தை ஸ்ரீ ஹயக்ரீவருக்கு அனைவருமே செய்து வழிபடலாம். ரொம்ப விசேஷத்திற்குரியது.
ஸ்ரீ vathirajar அதன் பின்னர் பல ஆண்டுகள் வாழ்ந்திருந்து ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் ஸ்ரீ ஹயக்ரீவருக்கும் தொண்டுகள் பல புரிந்து கிபி 1600ஆம் ஆண்டு சோதய மடத்தில் பிருந்தாவன பிரவேசம் செய்தார். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் hayagreeva உபாஸ்மஹே. ஹரி சர்வோத்தம வாயு ஜீவோத்தம. ஸ்ரீ குருபியோ நமக. நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.